சரஸ்வதி தமிழுக்கு கால் பண்ணுறாங்க. மின்னல் கிட்ட இருந்து +2 புக் மட்டும் வாங்கி கொடுங்க, நான் +2 எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாரு, நீ எங்கள் அம்மாவுக்கு நல்ல மருமகளாக இருந்தால் மட்டும் போதும், இந்த படிப்பெல்லாம் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. கேட்ட உடனே சரஸ்வதி ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தமிழ் வராரு. கையில் ஒரு கிஃப்ட் கொண்டு வராரு. இதை ஓப்பன் பண்ணி பாரு, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்கிறாரு. சரஸ்வதியும் ரொம்ப ஆர்வமாக அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் +2 புக் தான் இருக்குது. பார்த்த உடனே சரஸ்வதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. தமிழ்கிட்ட போய் thanks சொல்கிறாங்க. நான் எப்படியாவது MBA படிக்கணுங்க, அதுதான் என் மனசில் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பாய் தமிழுக்கு கால் பண்ணுறாரு. லோடு இன்னும் வரலையே தமிழ் அப்படின்னு கேட்குறாரு. விஷயமா தான் அம்மா கிட்டக்க பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சரஸ்வதியும் இப்போ கோதை கிட்டக்க பேசுறதுக்காக வராங்க. கோதை கிட்டக்க தமிழ் சொல்கிறாரு, கார்த்திக்கை லோடு அனுப்ப சொல்லுங்கம்மா, இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் சொன்னாதான் கார்த்திக் கேட்பான் அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்திக்கு இப்போ அங்கே வராரு. கண்டிப்பாக நான் லோடு அனுப்ப முடியாதுமா, எனக்கு கிடைக்க வேண்டிய காசு கிடைச்சாதான் நான் லோடு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். கார்த்திக் சொல்கிறாரு, அண்ணே அவங்களோட மாமனார் வீட்டு கடனை அடைக்கிறதுக்கு கம்பெனி பணத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாரு. வசு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ஆனால் கார்த்திக் கேட்க மாட்டேன்றாரு. தமிழோட அப்பா இப்போ கோதை கிட்ட கேட்குறாரு, நீ ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க அதை சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாரு. கோதை சொல்கிறாங்க, தமிழும் கார்த்திக்கும் மாதம் மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பளமாக நம்ம கம்பெனிலேருந்து வாங்கிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே தமிழுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னம்மா நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறதுக்கு எனக்கு சம்பளமாமா அப்படின்னு கேட்குறாரு. கார்த்திக் சொல்கிறாரு, அம்மா சொன்னால் எனக்கு சம்மதம் தான், ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயத்தில் தமிழ் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே தமிழ் அதிர்ச்சியாகி பார்க்குறாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.